பெரியார் தனி, அம்பேத்கர் தனி. அம்பேத்கர் சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால்தான் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுங்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறார் பெரியார். இந்த ரெண்டும் இணைந்தவர் தான் அண்ணா. நீங்க யோசிச்சு பாருங்க, காந்தி அவர்கள் பாரிஸ்டர் பட்டம் படிச்சுட்டு வர்றார், வழக்கறிஞர், ஆப்பிரிக்காவில் தென்னாப்பிரிக்காவில் போய் வேலை செஞ்சுட்டு வர்றார். கோட்டு சூட்டோடவே தான் இருப்பார் ஆரம்ப காலத்துல. ஒரு இடத்துல தன்னுடைய கோட்டு சூட்டெல்லாம் கழட்டி போட்டுட்டு சாதாரண எளிய மகனுடைய வேஷ்டி சட்டையை கட்டுறாரு. மேல் கட்ட கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெறும் வேஷ்டி, ஒரு வெத்து உடம்போட தெரிஞ்சார். அம்பேத்கர் என்ன பண்ணார்னா, எங்க அப்ப, என் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி எல்லாருமே இப்படித்தாண்டா வாழ்நாள் முழுக்க அலைஞ்சிட்டு இருக்காங்க, நான் போடுவேன்டா கோட்டு சூட்டுன்னு தொப்பியை கோட்டு சூட்டு போட்டு அம்பேத்கர். இன்னைக்கு அம்பேத்கர் எந்த சட்ட தேர்தலிலோ பாராளுமன்றத்தில் நின்று ஜெயிச்ச மாதிரி இல்லை. பதவிகள் மரியாதை காரணமாக கொடுக்கப்பட்டதை தவிர அவர் ஓட்டு போட்டு ஜெயிச்சவர் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்திலும் இன்னைக்கும் மிகப்பெரிய ஆளுமையோடு ஒரு சிலையா இருக்காருன்னா அம்பேத்கர் தான் நின்றுட்டு இருக்கார். எவ்வளவு ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் அடையாளமே இல்லை. அப்ப காலம் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை டிசைன் பண்ணிக்கிட்டே வருது. எல்லாம் இருந்ததோ அது போல பெரியார் அவர்களுக்கு எப்படி இந்த சமூகத்து மேல ஒரு மூத்திர சட்டியை சுமந்துட்டு கூட இந்த சமூகத்துக்காக எதையாவது பண்ணணும்னு நினைச்சாரோ, அது போல சில சில உணர்வுகளை நாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த பதவியில் நீங்கள் உள்ளூரில் சிறு சிறு பதவிகளில் கூட இருக்கலாம், அதை வைத்து யாருக்கு நல்லது செய்ய முடியும். அப்படி ஒரு பவர் கழகம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. தயவு செய்து இந்த 75வது பவள விழா ஆண்டில் அப்படி ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இருப்பவர்கள் இன்னும் அதை மெருகேற்றிக் கொள்ளுங்கள். சரியா? சிறப்பு, மகிழ்ச்சி. இதுக்கு மேல என்ன உரை எதுவும் இல்லை. சரியா? உங்கள் பேரன்புக்கு நன்றி, வணக்கம்.
பவள விழா எப்பொழுதும் நான் யோசித்து பார்த்ததுண்டு. பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். எத்தனை ஆண்டுகள் எனக்கு ஆகி இருக்கின்றன என்பதனை சொல்லிவிட்டு பிறந்த நாள் கொண்டாடுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் வியந்து பார்த்ததுண்டு, எதற்காக பிறந்த நாள் கொண்டாடுவார்கள்? 50 ஆண்டுகள் கழித்து பொன் விழா, 75 ஆண்டு கழித்து பவள விழா, 60 ஆண்டில் மணி விழா, நூறாண்டில் வைர விழா என்று எதற்காக பிறந்த நாளை முன்வைத்து விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன என்றால், இனி வரும் காலத்தில் இருக்கக்கூடிய ஏற்றங்களை பேசுவதற்காக அல்ல. அது ஒரு வெற்றி விழா. ஏன் தெரியுமா? 75 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே சரியாமல் உயிர்த்து எழுந்து நின்றிருக்கிறது. அந்த வரலாறை பேசுகின்ற விழாதான் இன்றைய விழா. ஏன் இந்த வரலாறு இன்றைக்கு பேசப்பட வேண்டும்? 75 ஆண்டுகள் சரியாமல் நின்று இருக்கக்கூடிய ஆட்சியில் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் இந்த கழகம் தன் கொள்கை அரசியலில் இருந்து ஒரு வினாடி கூட இந்த பக்கம் அந்த பக்கம் போனது கிடையாது என்கின்ற வரலாறை அடுத்த தலைமுறைக்கு சொல்லுவதற்கான ஒரு விழாதான் இந்த பவள விழா. நான் இப்பொழுது இங்கே நிகழ்ச்சிக்காக வந்து கொண்டிருந்த பொழுது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவை பற்றி நினைத்துக் கொண்டே வந்தேன். என்ன ஒரு பேர் அவர் இல்லாத இந்த வேக்யூம் இருக்குல்ல, இந்த வேக்யூமை நாங்க எப்படி இட்டு நிரப்புறது, எப்படி நிரப்பிக்கிட்டு இருக்கோம்? இதே வேக்யூம் தான் தந்தை பெரியார் போன போது இந்த தமிழகத்தில் இருந்தது. இதே வேக்யூம் தான், இந்த இடைவெளி தான், இந்த வெற்று வெளிதான் பேரறிஞர் அண்ணா இறந்த பொழுது இருந்தது. இந்த இரண்டு பெருந்தகைகளின் அந்த வெற்று இடத்தை நிரப்பியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் இட்டு நிரப்பினார். அந்த வரிசையில் தன்னை முன்னிறுத்திக் கொண்டு அவர்கள் வகுத்த அந்த கொள்கையை, அந்த கையிலே அந்த அவர்கள் ஏற்றிய தீபத்தை எடுத்துக்கொண்டு, அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு முன்னேறினார். டாக்டர் கலைஞர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு யார் அதை இட்டு நிரப்புவது? இதோ நான் இருக்கிறேன் என்று கழகத்தில் வாரிசாக அல்ல, கழகத்தில் நின்று உழைத்த காரணத்தினால், கொள்கை அரசியலில் சிறந்து விளங்கிய காரணத்தினால் அந்த தீபத்தை முன்னெடுத்து போனவர் எங்கள் இன்றைய கழக தலைவர் தளபதி, இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். அவர் தன்னோடு சேர்த்து கழகத்தின் இளம் சூரியன், துணை முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த இளம் சூரியனை கையில் பிடித்துக் கொண்டு அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு முன்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறு எப்பொழுதும் நின்று நிலைக்கும் என்பதற்கான ஒரு விடி வெள்ளியாகத்தான் இன்றைய பவள விழாவை நான் பார்க்கிறேன். யார் இவர்கள்? தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள்? இவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு என்ன ஆகி இருக்கும் இந்த நாடு? நான் இன்றைக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு சொல்கிறேன். வட மாநிலங்களுக்கு சென்று வருகிறேன். நான் உலகமெல்லாம் சுற்றி பார்க்கிறேன் நான். இந்த 100 ஆண்டுகளில் இந்த திராவிட மாடல் என்கின்ற இந்த அரசு தமிழ்நாட்டை கட்டமைத்திருக்கக்கூடிய விதம் இந்திய திருநாட்டை உலக நாட்டிலே மிக உயர்ந்த நிலையில் வைத்திருப்பதற்கான அத்தனை கட்டமைப்புகளையும் பெற்றிருக்கிறது. நான் இதை கட்சி சார்ந்தே பேசவில்லை. இதை நான் கட்சி சார்ந்து பேசவில்லை. நாம இருக்கிறோம் இல்லப்பா. இப்போ போன மாசம் கூட ஆனந்த விகடன்ல என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு பிடித்த வாசகம் எது, உனக்கு பிடிச்ச நபர் யாரு? எனக்கு முதல்ல மனசுல வந்தது எங்க அப்பா. நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லவா, நமக்கான அந்த தந்தையாக டாக்டர் கலைஞர் என்கின்ற அவர் ஒருவர் மட்டும் இல்லாமல் போயிருந்தார். அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் இந்த தமிழ்நாடு இன்றைக்கு இப்படி வெளிச்சமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
85 தொடங்கப்பட்டது. அதற்கடுத்து 1937 இந்த இயக்கத்திற்கு பச்சை கொடி ஏற்றிய திராவிட இயக்கத்திற்கும் வரலாறு கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளை நெருங்கி இருக்கிறது. அறிஞர் அண்ணா 100 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் 100 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறார்கள். நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நூற்றாண்டில் இந்த பவள விழா ஆண்டில் ஒரு முதல்வராக இருந்து முத்தான திட்டங்களை தந்து நம்மை எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தொகுதியில் நின்று பேசுவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஒரு 2-3 மணித்துளிகளில் என்னுடைய பேச்சை முடிச்சிருவேன், யாரும் கவலைப்படாதீங்க, ரொம்ப நேரமாயிடுச்சு. பெருமக்களே, ஒரு அற்புதமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பர்வீன் சுல்தானா சொன்னதை போல இடுப்பிலே இருக்கிற வேட்டி தோளுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான். அவங்க இல்லைன்னா நம்ம பெண்கள் வெளியே வந்திருக்க முடியாது, ஜாக்கெட் போட முடியாது. திராவிட முன்னேற்ற கழக திராவிட இயக்கத்தால் தான் நாம இன்னைக்கு படிக்கிறோம் சொன்னோம்னா சமஸ்கிருதம் படித்தால்தான் பள்ளிக்கே செல்ல முடியும் என்கிற உணர்வு இருந்தது. அதையெல்லாம் தூள் தூளாக்கி சாதாரண கிராமத்திலே இருக்கிறவர்கள் ஏர் ஓட்டுபவர்கள் கூட பள்ளி கல்லூரிக்கு செல்லலாம், மருத்துவராகலாம், டாக்டர் ஆகலாம் என்று கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். உலக வரலாற்றில் எந்த இயக்கத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு இது கிடையாது. உலகத்தில் 7 அதிசயங்கள் இருப்பதாக, 8 அதிசயங்கள், 7 அதிசயங்கள் என்று சொல்வார்கள். அந்த 7 அதிசயங்களும் ஒவ்வொன்றும் கட்டிடங்களை பற்றியதாகத்தான் இருக்கும். பாக்குரோடையாவில் இருக்கிற தொங்கு தோட்டம், இங்கே ஒன்றொன்றையும் ஒரு கட்டிடங்களை பற்றி தான் சொல்லுவோம். உலகத்திலே ஒரே ஒரு அதிசயம் இருக்கிறது, அது 8வது அதிசயம். நம்முடைய தளபதி அவர்கள் தான் 8வது அதிசயம்.
தளபதியோடு சுற்றுப்பயணம் போனவனே போயிட்டே இருந்தேன். ஒரு சின்ன குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தை, தலைவர் வண்டியில போயிருந்தேன். அந்த குழந்தை நின்று கையை காட்டுச்சு. தலைவர் தான் வண்டியில போனார்னா யாரு கை காட்டினாலும் உலகத்துல ஒரே ஒரு தலைவர், ஒரு ரோட்ல போனா மக்களை பார்த்து கொண்டே செல்லுகிற ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி. அப்ப வண்டி காட்டு அந்த 5 வயசு குழந்தை, அந்த 5 வயசு குழந்தை பார்த்த இடத்துல வந்து கை காட்டினோடனே போய் வண்டி நிறுத்த சொன்னார். வண்டியை விட்டு கீழே இறங்கி நேரா போயிட்டார். என்னம்மா வேணும்னு கேட்டார். ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா. அந்த குழந்தை சொல்லிச்சு. என்னன்னு கேட்டார். ஒண்ணும் இல்லை, எங்க அப்பா இறந்துட்டாரு, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம், எங்க அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுத்தீங்களே அதுக்கு நன்றி சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு. அது மட்டும் இல்லையா, இப்ப காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு எங்க அம்மா காலையில சாப்பாடுலாம் கிடையாது, ஸ்கூலுக்கு வெறும் வயிற்றோட தான் போவேன், காலையில சாப்பாடு போட்டீங்களே அதுக்கு தான் ஏன் நன்றி சொல்ல வந்தேன்னு சொன்னேன். அப்புறம் நான் சொன்ன ரொம்ப பரவாயில்லம்மா, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு தலைவர் சொன்னார். அதுக்கு அடுத்தது தலைவர் குழந்தை சொல்லிச்சு, ஐயா எனக்கு வந்து 5 வயசு ஆகுது, எனக்கு வந்து இன்னும் ஓட்டு போடுறதுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகும். இந்த 12 வருஷத்துக்கு நீங்க முதலமைச்சரா இருக்கணும், உங்களுக்கு நான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு. ஒரு சாதாரண குழந்தை, அது யாரும் சொல்லி கொடுத்து வரல, அது யாரும் சொல்லி கொடுத்து வரல, மற்றவர்களை பார்த்து சொல்லவில்லை. அந்த குழந்தை தன்னுடைய இதயத்திலே இருந்து பீறிட்டு வருகிற அந்த காலை சிற்றுண்டி உலகத்துல யாருமே சொல்ல முடியாது. நாங்கெல்லாம் கல்லூரி பள்ளியில படிக்கிற பொழுது கிராமத்துல காலையில சோறு காலையில சாப்பிட்டதே கிடையாது. வெறும் வயிற்றோட நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கோம். காலையில சாப்பாடே கிடையாது. எங்க அப்பா காலையில ஏர் ஓட்டு போயிடுவார், எங்க அம்மா களை வெட்ட போயிடுவாங்க, சாப்பாடே கிடையாது. இதையெல்லாம் பார்த்து பால் நனைஞ்சோட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய பூணினை உருக்கி உள்ளொடு திருக்கி ஒரு தாயை போல நம்முடைய தத்துவ தலைவர் தளபதி அவர்கள் காலை சிற்றுண்டி தந்திருக்கிறார். என்ன எப்படி நினைச்சு பார்க்க முடியுது, எப்படி இவர்களால் சிந்திக்க முடிகிறது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவனுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தங்க தலைவர் தலைவர் கலைஞரை பற்றி அவர்கள் இங்கே பர்வீன் சுல்தானா அற்புதமாக சொன்னார். ஒரு நாள் கலைஞரோட உட்கார்ந்திருந்தேன். தலைவர் கலைஞர் பார்த்து கேட்டாரு, என்னய்யா இவ்வளவு லேட்டா வர அப்படின்னாரு. நீ ஒண்ணும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து புரட்டாசி மாசம், நான் புரட்டாசி மாசம் 3வது சனிக்கிழமை சாமி கும்பிட்டு வந்தேன்னா என்ன, நெத்தியில பார்த்தா நாமம் போட்டுன்னு வந்தேன். அந்த புரட்டாசி மாசம் நாமம் போட்டுன்னு தான் வருவேன். என்னய்யா பெரிய நாமம் போட்டிருக்கேன். அம்மாண்ணே இன்னைக்கு பெருமாளுக்கு உகந்ததுன்னா 3வது சனிக்கிழமை, அதனால தான் நான் போட்டுன்னு வந்தேன் அப்படின்னா. அப்படின்னு என்னய்யா பண்ணுவீங்கன்னு கேட்டேன். 3வது சனிக்கிழமை ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாம் குடிச்சிட்டு 12 மணிக்கு நல்ல வெயில்ல வெளியே நின்று பாட்டு பாடினா பாட்டு பாடியா நான் சொன்ன உடனே முருகனை முதலான தங்கச்சேரும் பொருந்திய இரண்டும் 18 சேரும் காலனை கருவகை பெருமையை சேரும் வாரனை அச்சார் தாரத்தால் வாரனை.
ரொம்ப பேசுவாங்க. இப்படி இந்த பாட்டை மறுபடியும் சொல்லிட்டு இருந்தேன். பெருமாள் வந்தாரா? என்ன வரலன்னா தலைவர் சொன்னார், ஐயோ எனக்கு கூட ஒரு பெரிய மனக்குறையா அப்படின்னார். 5 முறை முதலமைச்சராக, 2 கோடி பக்கங்கள் தன் கைகளில் எழுதிய தலைவராக, 6 பிரதமரை உருவாக்கிய தலைவர், 5 ஜனாதிபதிகளை உருவாக்கிய தலைவர், 2 கோடி தொண்டர்களை மாவடு தின்னாமல் மசக்கை இல்லாமல் பெற்றெடுத்த அற்புத தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாரு. எனக்கு ஒரே ஒண்ணுதான் என்னன்னா அப்படின்னா, நான் வந்து அதுதான் இப்ப நான் பேசினேன் சொன்னாரு, நான் சந்திக்க நினைச்சு சந்திக்க முடியாத போனேன், எனக்கு ஒருத்தர் தான் என் வாழ்க்கையில அப்படின்னாரு. நான் சொன்னேன், யாரை சொல்றீங்களா அப்படின்னா, காந்தியடிகளை சொல்றீங்களான்னு. இல்லை இல்லை. பில் கிளின்டனை சொல்றீங்களா? இல்லை இல்லை. ஆபிரகாம் லிங்கனை சொல்றீங்களா? இல்லை கேட்டேன். இல்லை இல்லை. கென்னடியை பாதை சொல்றீங்களா? கேட்டேன். இல்லைன்னார். அவர் எல்லாத்துக்கும் இல்லை இல்லைன்னு சொன்னார். நான் தலைவர் கேட்டேன், என்னண்ணா இப்படி சொல்றீங்க, எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்றீங்க, நீங்க யாருங்க சந்திக்க நினைச்சு சந்திக்க முடியாத போனது அப்படின்னாரு. இல்லையா, இந்த கடவுள் தான் ஏன்னாரு. நான் சொன்னேன், என்னடா கடவுளா? ஆமாய்யா, எல்லாரும் சொல்றாங்க இருக்குதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க, அவர் வந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடலாம், இருக்குதா இல்லையா? எப்படிப்பட்ட தலைவர் பாருங்க, எப்படிப்பட்ட சிந்தனையோடு தன்னுடைய வாழ்க்கை இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்திய ஒரு மாபெரும் தலைவர். உலக வரலாற்றில் யாராலும் நினைத்து பார்க்க முடியாத உழைப்பு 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 என்று சொல்லி தன் வாழ்நாள் முழுதும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நமக்காக ஓயாமல் உழைத்த உத்தம தலைவருடைய நூற்றாண்டு விழாவிலே இந்த நிகழ்ச்சியை என்னுடைய அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்கள் நடத்தி வைக்கிறார். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் தங்கப்பழம், உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை, அந்த குருவாகும் அன்பிற்கோர் பஞ்சம் இல்லை என்பது. ஏன்னா பாத்தீங்கன்னா இவன் ஒரு விழா நடத்தினான். நான் விழா நடத்துறதுல நான் தான் மாஸ்டர். தலைவர் கலைஞர் அவர்கள் பார்த்தாருன்னா விழா நடத்தணும்னா ஜெகத்தை கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லுவார். ஆனா சேகர் பாபு ஒரு விழா நடத்தினா மதுரையில, அந்த விழா உலகத்தில் யாராலும் நடத்தவே முடியாது, ஒரு அரசாங்கம் நடத்தவில்லை, ஒரு தனி மனிதனாக இருந்த சேகர் பாபு முருகனுக்கு ஒரு எனக்கு ரொம்ப அதை விட மகிழ்ச்சி. மலேசியாவிலிருந்து என்னுடைய அருமை நண்பர் தத்துவ நடராஜன் அவர்கள் வந்தாங்க. அங்க மலேசியாவில் உலகத்திலே வந்து பெரிய முருகர் கோயில் எங்கன்னா மலேசியாவில் தான். அவன் தான் நம்ம என்னுடைய நண்பர், குடும்ப நண்பர். அவர் அந்த விழாவுக்கு வந்தார். அவர் சொன்னாரு, நான் உலகம் முழுவதும் சுத்தி கிட்டத்தட்ட 150 நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன், கிட்டத்தட்ட 60 நாடுகளிலே நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனா இங்க வந்து அந்த முருகர் மாநாட்டில் எங்களை கவனிச்ச மாதிரி ஒவ்வொருவரையும் வெளிநாட்டில் இருக்கிறார்.
இது நம்மளால நினைச்சே பார்க்க முடியும். எப்படி இப்படியெல்லாம் இவரால் பண்ண முடியுது அப்படின்னு என்னால நினைச்சு பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயல் தொண்டனை நமக்கெல்லாம் தந்துவிட்டு இருந்திருக்கிறார் தலைவர் அவர்கள். அவர்களை பற்றி, அந்த தொகுதியை பற்றி, அவருடைய வரலாற்றை பற்றி இங்கே பெருமக்கள் எல்லாம் எடுத்து சொன்னதை போல தலைவர் அவர்களை எல்லாம் பல்வேறு வகையான நல்ல திட்டங்களை எல்லாம் செய்து தந்திருக்கிறார்கள். நீங்களாம் இலக்கியத்துல பார்த்திருப்போம், ஏறு தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இதை நம்ம பார்த்திருக்கோம். வேற எதுவுமே நமக்கு தெரியாது. நான் படிக்கிற போது சரி, எங்க கல்லூரியிலும் சரி, எங்க பேராசிரியரும் சரி, பர்வீன் சுல்தானா ஆகட்டும் சரி, தெரியல. தலைவர் கலைஞர் மட்டும்தான் உலகத்திலே ஏறு தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மட்டுமல்ல, சங்கத்தமிழ், காப்பிய தமிழ், குரலோவிய தமிழ், வீரத்தமிழ், விவேகத்தமிழ், காதல் தமிழ், கற்பனை தமிழ், இப்படி மேடை தமிழ், மாநாட்டு தமிழ், விவாத தமிழ், வாக்குவாத தமிழ், இப்படி பல்வேறு வகையான தமிழை நமக்கெல்லாம் அள்ளி அது மட்டும் இல்ல, நமக்கெல்லாம் வாழ்நாள் முழுவதும் சிரிப்பு தமிழை தந்த அந்த தங்க தலைவர் நமக்கெல்லாம் அழுகை தமிழை தந்து விட்டார். இந்த தலைவருடைய மறைவை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இன்றைக்கும் அந்த தலைவருடைய நினைவிடத்தை ஒரு தொண்டனை போல் நம்முடைய சேகர் பாபு இன்றைக்கும் பாரத அந்த தலைவரை ஒரு தெய்வமாக, தன்னுடைய குடும்ப தலைவனாக, தன்னுடைய தாயாக தந்தையாக இன்றைக்கு பாவித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் சேகர் பாபு அவர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை நான் நிறைய பேசணும் தான் வந்தேன், நேரம் ஆகி போச்சு, மணி 9:30 ஆகி போச்சு. ஆகவே என்னுடைய அருமை சகோதரர்களே, ஒரு அற்புதமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்க தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளில் பல்வேறு வகையான சாதனைகள் உலகத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் பிடல் காஸ்ட்ரோ சொல்லுவான், நான் என்ன நினைக்கிறேன் என்றுதான் என்னுடைய நாட்டை பற்றி என்னுடைய தேசத்தை பற்றி நினைப்பேன் என்று சொல்லுவான். அதே போன்றுதான் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் அமெரிக்காவிலே இருக்கிற பொழுது என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்தில் எந்த முதலமைச்சரும் சொல்லல. நான் சொன்னார், தளபதி, நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், என் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் பல்வேறு வகையான தொழிற்சாலை கொண்டு வர இருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலம் அல்ல, உலகத்திலேயே தலை சிறந்த மாநிலமாக ஆக்குவதற்காகத்தான் நான் கொண்டு வருகிறேன். அவருடைய சிந்தனை விரிந்து பறந்து நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த உத்தம தலைவர் இன்னும் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.